நம்ம இலக்கியா சீரியலுக்கு வணக்கம். நம்ம இலக்கியாவை அசிங்கப்படுத்துறதுலையும், அவமானப்படுத்துறதுலையும், கஷ்டப்படுத்துறதுலையும் இந்த டைரக்டருக்கு அப்படி என்னதான் சந்தோஷம் அப்படின்னு தெரியல. ஒரு சீரியலோடைய ஹீரோ, ஹீரோயினை எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு இந்த டைரக்டருக்கு தெரியல அப்படின்னு சொல்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடியும் அப்படிதான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ வரப்போற எபிசோடில் நம்ம இலக்கியாவை அசிங்கப்படுத்துறதுக்காகவே இந்த அஞ்சலி ஒரு பெருசாக ஒரு பிளான் போடுறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் கூடிய சீக்கிரம் இந்த அஞ்சலியோடைய போலி கர்ப்பம் வெளியே தெரிய வரணும். நம்ம கார்த்திக்கு, நம்ம பைரவிக்கு எல்லாருக்கும் தெரிய வந்து இந்த அஞ்சலியை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அந்த வீடு விட்டு வெளியே போகணும், நடு ரோட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு. அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானம் தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடுக்கான ப்ரோமோவை கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. அந்த ப்ரோமோவில் நம்ம கார்த்திக் பையனுக்கு வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ஸ்வீட்டை அள்ளி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. வாங்கிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் சந்தோஷமாக வந்து வீட்டு விடுறாங்க. எல்லாரும் ஆச்சரியமாக கேட்குறாங்க, என்ன கார்த்திக் என்னாச்சு, எதனால் இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, எதனால் எல்லாருக்கும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்க ஊட்டி விடுற அப்படின்னு மாதிரி கேட்கும்போது நம்ம கார்த்திக் பையனுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நான் வந்து தனியாக ஃபஸ்ட் டைம் பையனுக்கு ஒரு பர்சனலாக ஒரு பிஸ்னஸை வந்து எடுத்து நடத்தினேன். அதில் பையனுக்கு நான் எதிர்பார்க்காத அளவுக்கு பையனுக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னு மாதிரி சொல்லி அந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையும் இந்த பைரவி கிட்ட கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் நான் இந்த வெற்றியை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இந்த வெற்றியை கண்டிப்பாக நான் கொண்டாடியே ஆகணும் அப்படின்னு மாதிரி நம்ம கார்த்திக் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்க. அதே சமயத்தில் நம்ம கார்த்திக் எனக்கு இந்த சந்தோஷமான விஷயத்தை நான் என் அண்ணங்கிட்டையும் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு கிளம்பும்போது அதே சமயத்தில் இந்த அஞ்சலி அந்த பைரவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பார்ட்டியை எனக்கு பயங்கரமாக வந்து கொண்டாடலாம், எங்கே கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு மாதிரி எல்லாரும் எனக்கு பேசிகிட்டு இருக்கும்போது இந்த அஞ்சலி என்ன முடிவு பண்ணுறாங்க, என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இந்த பார்ட்டி பண்ணுற இடத்துல கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலக்கியாவை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காக நம்ம இலக்கிய வேலை செய்கிறாங்க இல்லையா லட்சுமி ரெஸ்டாரண்ட்டு, அதே ஹோட்டலில் தான் புக் பண்ணி அங்கேயே வந்து கொண்டாடலாம் அப்படின்னு மாதிரி இந்த இலக்கிய இந்த அஞ்சலி வந்து சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு இந்த பைரவி கேட்கும்போது அது ஒரு சின்ன ஹோட்டல், அந்த ஹோட்டலை எப்படி கொண்டாடுறது அப்படின்னு மாதிரி கேட்கும்போது இந்த அஞ்சலி பையனுக்கு இல்லை கண்டிப்பாக அந்த ஹோட்டலுக்கு தான் போகணும் அப்படின்னு மாதிரி சொல்லி இந்த அஞ்சலி பைரவி அந்த அஞ்சலி பையனுக்கு பயங்கரமாக பிடிவாதம் பிடிச்சி பையனுக்கு ஒத்துக்க வைக்கிறாங்க. நம்ம கார்த்திக்கும் பையனுக்கு சரி அஞ்சலிக்கு பிடிச்ச ஹோட்டலுக்கே போகலாம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு வரப்போகிற எபிசோடில் எல்லாரும் ஒரு பக்கம் அங்கே போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்ம கௌதம் சார்கிட்ட போயிட்டு விஷயத்த சொல்லிட்டு ஸ்வீட்டையும் கொடுத்துட்டு இப்படி தான் இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நான் வந்து பார்ட்டி வச்சுருக்கேன், நீங்களும் வந்துடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம கௌதம் சார் பையனுக்கு அதை வந்து ஏற்றுக்கவே முடியல. நம்ம கௌதம் சார் பையனுக்கு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா அந்த ஹோட்டலில் தான் நம்ம இலக்கிய பையனுக்கு வேலை செய்கிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு நம்ம இலக்கிய போயிட்டு இந்த பைரவிக்கு இந்த அஞ்சலிக்கெல்லாம் சர்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா, சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலே நம்ம கௌதம் சாரால் பையனுக்கு ஏற்றுக்க முடியல. அதனால் நம்ம கௌதம் சார் பையனுக்கு கண்டிப்பா அந்த பார்ட்டிக்கு வந்து போக போறதில்ல. நம்ம இலக்கியாவையும் போகக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்ல போறாங்க. ஆனா நம்ம இலக்கியா கண்டிப்பா வந்து போக போறாங்க. அந்த இடத்துல இந்த அஞ்சலி, பைரவி எல்லாரும் நம்ம இலக்கியாவை அசிங்கப்படுத்த போறாங்க. நம்ம இலக்கியா அந்த இடத்துல அழுதுகிட்டே வீட்டுக்கு வர போறாங்க. இப்படி தான் வரப்போற எபிசோடில் இந்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா கதையை மாற்றி எழுத போறாங்க. எப்போதான் இந்த டேரக்டர் நம்ம இலக்கியாவை கஷ்டப்படுத்தாமல் நம்ம இலக்கியாவை கொஞ்சம் சந்தோஷப்படுத்துவாங்க, அதே சமயத்தில் இந்த அஞ்சலியோடைய போலியான விஷயத்தை எல்லாத்தையும் வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்னதான் நடக்குது அப்படின்னு.